இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பெண் நலம் பெறுதலும் சிறுமி உயிர்த்தெழுதலும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் வார்த்தை வாழ்வு கொடுப்பதை நற்செய்தியாளர் இரு புதுமைகளில் வழியாக காண்பிக்கிறார். ஒரு புதுமை இரத்தப்போக்குடைய பெண் குணமாதலாகும். மற்றொன்று யாயிர் மகள் உயிர்த்தலாகும். மாந்த வாழ்வு பெறவும் இழந்து போன பரிசுத்த வாழ்வு, அமைதி, இறை உறவு மற்றும் மீட்பு பெறவும் இயேசு உலகில் மனிதனாக அவதரித்தார். இயேசுவை நம்பும் போது நம்மால் செய்ய முடியாத செயலை அவர் செய்வார். இரத்த போக்குடைய பெண் தானாக முன்வந்து இயேசுவை தொடுகிறாள். இதனால் அவளது உறுதியான நம்பிக்கை அறிய முடிகிறது. சமூகம் அவளை தீட்டானதாக கருதியது. எனவே இயேசு அவரை நலப்படுத்துகிறார். அவரும் குணம் பெற்று கடவுளோடு நல்ல உறவை புதுப்பிக்கிறார். அவரது நம்பிக்கையை யாயிர் அறிகிறார். எனவே யாயிர் நம்பிக்கையுடன் இயேசுவிடம் வருகிறார். தனது மகள் இறந்ததை சொல்கிறார். இயேசு அங்கு சென்று யாயிர் மகளுக்கு வாழ்வளிக்கிறார். யாயிர் என்றால் விழிப்புணர்வு கொள்ளல், எழுதல், புரிந்து கொள்ளுதல் என்ற அர்த்தமாகும். அன்பார்ந்தவர்களே, ஒருவரது நம்பிக்கை எந்த அளவுக்கு மிகுந்திருக்கலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இன்றைய நற்செய்தி அமைந்துள்ளது. இந்த பகுதியில் இடம்பெறும் இருவரும் இயேசுக்கு முன்பின் அறிமுகமில்லாதவர்கள். தொழுகைக்கூட தலைவர் என்று அறிமுகம் செய்யப்படுபவர் தனது மகளை உயிர்ப்பிக்குமாறு வேண்டுகிறார். அவர் இயேசுவிடம் கேட்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. எனினும் இறப்பையும் வெற்றி கொள்ளும் வல்லமை இயேசுக்கு இருக்கிறது என்று அவர் நம்புகிறார். எனவே இயேசுவை பின்பற்றும் பலரை விடவும் இயேசுவோடு உடன் பயணிக்காத அவர் தன் நம்பிக்கையில் உயர்ந்து நிற்கிறார். இரண்டாவது நிகழ்வில் வரும் பெண்மணியும் இயேசுக்கு அறிமுகமில்லாதவர் என்றாலும் அவரது நம்பிக்கையில் எள்ளளவும் குறைவில்லை. இயேசுவிடம் கேட்க வேண்டும் அல்ல இயேசு தன்னை பார்க்க வேண்டும் என்ற அடையாள தேடல் எதுவும் இல்லாமல் இயேசுவே அறியாத வண்ணம் அவரின் ஆடையின் விளிம்பை மட்டுமே தொட்டால் போதும், நான் நலமடைவேன் என்று தனக்குள்ளே அவள் பேசிக்கொள்வது இயேசுவை பின்பற்றி ஒவ்வொருவரும் கொண்டிருக்க வேண்டிய நம்பிக்கையின் முன்மாதிரி. இயேசுவோடு ஒருவர் இருப்பதால் மட்டுமே அவர் நம்பிக்கையிலும் மிகுந்துவிட முடியாது. இன்றைய நற்செய்தி மாந்தர்கள் வெளிப்படுத்தும் இயேசுவின் மீதான நம்பிக்கை நம் வாழ்க்கையில் ஒளிரும் வர வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நம்பிக்கையோடு இயேசுவை நான் பின்தொடர்கின்றேனா? தாழ்ச்சி என்ற மனநிலையோடு பிறரை உயர்வாக கருதுகின்றேனா? இயேசுவின் இறை ஆற்றலை உணர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நம்பிக்கையோடு இயேசுவை பின்தொடர்வோம். தாழ்ச்சி என்ற மனநிலையில் பிறர் உயர்வாக கருதி செயல்படவும் இயேசுவின் இறையாற்றலை உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.